பிரியமானவர்களே, சில சம்பவங்களை பற்றி வாக்குவாதம் உண்டாகுவது சகஜம்தான். அதை சரியான முறையில் நாம் கையாள வேண்டும். இல்லையெனில் முறிவுகள் ஏற்படும் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே வாக்குவாதங்கள் வரும்பொழுது முறிவு ஏற்படாமல் கவனமாக பேசுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நாம் வாசிப்போம். சிலர் யூதேயாவிலிருந்து வந்து, நீங்கள் மோசேயினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அதனாலே அவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்து நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலர்களிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். அந்தபடி அவர்கள் சபையாரால் வழிவிட்டு அனுப்பப்பட்டு பெனிக்கே சமாரியா நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனந்திரும்பின செய்தியை அறிவித்து சகோதரர் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கினார்கள். அவர்கள் எருசலேமுக்கு வந்து சபையாராலும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். அப்போஸ்தலரும் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள். இந்த பகுதியிலே நாம் எருசலேம் மன்றம், த ஜெருசலேம் கவுன்சில் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவ பிரிவுகளிலே இருக்கின்ற எல்லா சபைகளிலே பார்க்கும் பொழுது மன்றம் இல்லை என்றால் சபை கூட்டம் என்று இருக்கும். திருச்சபைகளில் எழும் பிரச்சனைகளை பற்றி விவாதித்து முடிவு எடுக்கப்படும் என்பது நாம் அறிந்த ஒன்றாகும். முதல் நூற்றாண்டில் யூதர்களுக்கும் யூதர் அல்லாதோருக்கும் நற்செய்தி பிரசங்கிக்கப்பட்டது. யூதர் அல்லாத மக்கள் மனம் திரும்பி ஆண்டவரை விசுவாசித்து திருச்சபைகளில் சேர்த்து கொள்ளப்படுவதை யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யூதர்களுக்கு மிக முக்கியமாக கருதப்படுவது நியாயப்பிரமாணமும் விருத்த சேதனமும் ஆகும். ஆகவே வசனம் ஒன்றிலே நாம் பார்க்கிறோம், யூதர் அல்லாதோரும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று ஒரு சாரார் பிரசங்கம் பண்ணினார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே அவர்களுக்கும் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வாக்குவாதம் உண்டானது என்று நாம் வாசிக்கிறோம். விருத்த சேதனமும் நியாயப்பிரமாணமும் நம்மை ரட்சிக்காது என்று நாம் பார்க்கிறோம். எபேசியர் ரெண்டு எட்டிலே நாம் பார்க்கும் பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறோம், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆகவே ரட்சிப்பை சம்பாதித்து கொடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. விசுவாசத்தினாலே நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். இந்த வாக்குவாதம் முற்றி பிளவு உண்டாகாதபடிக்கும் தாங்களாக தீர்மானம் அவர்கள் எடுக்கவும் இல்லை. வசனம் ரெண்டு முதல் ஆறு வரை பார்க்கும் பொழுது, பவுலும் பர்னபாவும் உடனடியாக புறப்பட்டு எருசலேமுக்கு போய் அங்குள்ள அப்போஸ்தலர்களையும் மூப்பர்களையும் அவர்கள் சந்தித்து யூதர் அல்லாதோர் திருச்சபையில் சேர்க்கப்படுவதால் யூதர்களால் வரும் பிரச்சனைகளை அங்கு மிகவும் தெளிவாக எடுத்து கூறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நடந்ததெல்லாவற்றையும் அங்கு கூறினார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் போகும் பொழுது பெனிக்கே சமாரியா நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனம் திரும்பின செய்தியை அறிவித்து சகோதரர் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தையும் உண்டாக்கினார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே ஆண்டவருடைய கிருபை அவர்களோடு கூட இருந்ததினாலே இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்ய முடிந்தது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, வாக்குவாதங்கள் எழும்பும் போது ஞானமாக கவனமாக பேச கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.